வணக்கம். GV Communications ஆன்மீக பதிவில் இந்த எபிசோடில் சொன்னபடியே திருப்பி வந்துட்டார் கணபதி சங்கரன் சார். அவர் தெளிவாக ஒரு முடிவோடு இருக்கார். அந்த முடிவை வந்து நான் கேட்டேன், என்ன தான் சார் உங்கள் முடிவு அப்படின்னு கேட்டேன். முதல்ல உட்கார வச்சு என்னோடய கேள்விக்கு பதில் சொல்லுங்கள், கடைசியில் சொல்கிறேன்ட்டு இருக்கிறாரு. இப்போது கணபதி சங்கரனை மீண்டும் எங்களுடைய யூனிட் சார்பாக வரவேற்கிறோம். நன்றி, வாங்க சார். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
போன எபிசோடெலாம் பார்த்தாங்களா மக்கள்?
போன எபிசோடெலாம் பார்த்தாச்சு. இன்னும் பலருடைய கேள்விகள் அவங்க சார்பாக உங்ககிட்ட நான் கேள்வி கேட்குறேன்.
ஓகே ஓகே. நிறைய பேர் ஒரு நீங்கள் ஏதோ ஒரு மன்றங்கன்ற வச்சுருக்கீங்களா, என்ன விஷயம்னு ஒன்றும் புரியல எனக்கு. நிறைய பேர் நிறைய பண்ணுறீங்க. நான் இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்கிறேன், பல பேர் ஒரு உள்ளே இருக்கான்னு, அது மாதிரியா? சரி, ரைட், ஓகே, சொல்லுங்கள் சார்.
ஆமாம். இப்போ உங்ககிட்டயே ஒரு கேள்வி. நீங்களே astro நிறைய பார்க்குறீங்க.
என்கிட்ட சரி சரி.
உங்களுக்கு ஜோதிடத்து மேலே ஆர்வம் எப்படி வந்தது? நீங்கள் யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க? இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
இந்த கேள்வியை நான் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு கேள்வி. ஜோதிடம் யார் வேணாலும் கற்றுக்கலாம், அது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. யார் கற்றுக் கொடுக்குறான்றதான் முக்கியம். ஏட்டு சுரக்கை கறி கொள்வார், குரு இல்லா வித்தை வீண்
கறிக்கு உதவாது வித்தை குரு இல்லாத தெரியும்.
வீண்.
சிஷ்யனா நல்ல சிஷ்யனா இருக்கணும்.
அல்ல அல்ல, அது ரெண்டாவது விஷயம். குருக்கு தெரியும் எந்த சிஷ்யன்னு. இப்போ நன்றியோட நம்ம குருக்களை, என்னோட குருக்களை வந்து நான் பார்க்கணுன்னா, சிறு வயது முதல்ல நான் வந்து எங்கள் நம்ம குடும்பத்தில் அஸ்ட்ரோவோட சம்மந்தப்பட்டிருப்பாங்க. கிராமத்தில் இருக்கும்போது ஒரு ஜோசிகார் வருவார், அவர் பார்ப்பேன், இவரும் இப்படி சொல்கிறாரே அப்படின்னு பார்ப்பேன். அப்புறம் வந்து நகரத்துக்கு வந்த பிறகு சென்னையில் வந்து கோவிந்தப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட்டில் பாபுன்னு ஒரு மிகச்சிறந்த அஸ்ட்ராலஜர் இருந்தார். அதில் பல அற்புதமான பலன்கள்லாம் சொல்லுவார்.
ம்
அப்போ நம்மளுக்கு என்ன, படிக்கிற காலத்தில் பாஸ் பண்ணுவோமா ஃபெயில் ஆகாமல் ரெண்டு தானே மேட்ரு. அது போயிட்டு சும்மா போயிட்டு அப்படியே பாரிஸ் கிணறு பக்கம் போனால் உள்ளே போயிட்டு அவர்கிட்ட, அவர் வயதில் ரொம்ப மூத்தவர், இருந்தாலும் ஒரு எங்கள் ஃபேமிலிக்கு வேண்டியப்பட்டதுனால என்னடா அப்படின்னு கேட்பார். சாமி நாளைக்கு கணக்கு பறிச்சே அப்படின்னா கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பாஸ் பண்ணிட்டு போ பாரு.
ம்
இந்த மாதிரி. அப்போ அது மேலே கொஞ்சம் முடி வந்துச்சு. அப்புறம் வந்து எதிர்காலம் ராஜகோபால் ஐயான்னு ஒரு இருந்தார்.
அவர் பத்திரிகை எழுதிட்டு இருந்தார். அவர் நல்ல காலம்னு கூட ஒரு பத்திரிகை எழுதுன மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது.
ம்.
அந்த பத்திரிகை நிறைய மார்க்கெட்டில் இருக்கும், அதை வாங்கி படிப்போம். அப்புறம் வந்து அப்படியே வந்துட்டு இருக்கும்போது ஒரு நல்ல பருவத்துக்கு காலேஜெல்லாம் முடித்து ஒரு வேலைக்கெல்லாம் சேரும்போது ஒரு முக்கியமான இடத்துல நான் பணிபுரிஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு மிகச்சிறந்த அஸ்ட்ராலஜர் வித்வான் லக்ஷ்மண் அப்படின்றவரை ஒரு நல்ல ஒரு இடத்துல சந்தித்தேன்.
ம். சரி.
அவருக்கு என்ன தோணுச்சுன்னு தெரில, நாளிலேருந்து நீ என்னுடைய ஆஃபீஸுக்கு வந்துரு அப்படின்ட்டாரு. இல்லை சாமி, என்னால் வர முடியாது, இந்த மாதிரிலாம் வந்து எனக்கு வந்து வேலைகள்லாம் இருக்கேன், நீ எப்போல்லாம் முடியுமோ அப்போல்லாம் வா, 2 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன், உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னாரு. எனக்கு அவருக்கு சுத்தமாக சம்மந்தமே இல்லை. வெஸ்ட்டு மாம்பழத்தில் இருந்தார்.
ம்.
ரங்கநாதன் பிரிட்ஜியில் கீழே போய் ரைட்டில் கட் பண்ணால் இருந்துச்சு. அவர் பெரிய ஒரு யாகசாலெல்லாம் வச்சு பண்ணிட்டு இருந்தார். இதயம் பேசிக்கிறது மணியன் இருந்தாங்கல்ல, அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஆமாம். ம்.
பால ஜோதிடம்னு ஒரு பத்திரிகை வேறு எழுதி நடத்திட்டு இருந்தார். அது பிரபலமான பத்திரிகை அது. அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியம், நம்மளை கூப்பிட்டு சொல்லிக் கொடுக்குறாரு அப்படின்னு.
ம்.
அவர் ஒரு முறைப்படி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தாரு, இப்படி தான் பார்க்கணுன்னு.
ம்.
அப்புறம் இதை முடிச்சிட்டு இருக்கும்போது தான் எனக்கு அந்த ஞானதேசிகர் சித்தர் வந்து எனக்கு அறிமுகமானாங்க. ஞானதேசிகர் சித்தர்கிட்ட நிறைய நேரம் நிறைய நாட்கள் வந்து அவரோட அந்த ஜோதிடத்தை பற்றி கேட்கும்போது பைகாட்டாக சொல்லுவார், இப்படி தான் பார்க்கணும், இப்படி பார்க்கக்கூடாது, இன்னாருக்கு பார்க்கணும், இன்னாருக்கு பார்க்கக்கூடாது, இந்த முறையில் பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். சரி, இதை நான் என்ன பண்ணேன், க்ளோஸ் இதை வந்து நான் ஒரு அரசாங்க அதிகாரியாக இருந்ததுனால இதை ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக என்னால் வந்து பார்க்க முடியாது. எனக்கு ஆர்வம் இருந்தாலுமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் நான் பார்த்து சும்மா சொல்லுவேன், டேய் தம்பி இப்படி இருங்க, டேய் இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்கன்னு சொல்லுவேன்.
ம்.
சில பேருக்கு இல்லை, பல பேருக்கு நடந்துட்டு இருந்துச்சு.
ம்.
ஏதோ ஒரு சோஷியல் மீடியாவில் வந்து என்னை பற்றி அப்போ வந்து ஒருத்தர் பேட்டி கண்டு போட்டார்.
சரி.
போடும்போது அது என்னோடய பேரை வந்து நான் வந்து போட வேணாம்னு சொல்லி வேறு ஒரு பேர் கொடுத்துருந்தேன், அரசுன்ற பேர்.
ம்.
அந்த பேரை பார்த்துட்டு எப்படியும் என்னுடைய நம்பரை கண்டுபிடிச்சாங்க.
ம்.
அப்போது கொரோனா பீரியடு, நம்பரை கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம்.
ஆமாம், ஃபோன் நம்பரை கண்டுபிடிச்சிட்டு முதல் முதல்ல தொடர்பு கொண்டாங்க.
ம். ம்.
அப்போது அந்த கொரோனாவில் மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டு, அதுவும் குறிப்பாக நம்ம சொல்லணும்னா மேலை நாட்டுகளில் போய் இருந்தவங்க வர முடியாது, இங்கேருந்து போக முடியாது, பிள்ளைகளை பிரிந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கும்போது பலதரப்பட்ட மக்கள், பல தொழில் பிறந்த மக்கள் என்னோட தொடர்பு கொண்டாங்க.
ம். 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 ம்.
அப்போது நானும் ஃப்ரீயாக இருந்தேன்ல, அப்போ உட்காந்து ஓரளவு படிச்சு கிடிச்சு சொல்லுவேன்.
ம். ம்.
சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருந்தது.
ம்.
நிறைய பேருக்கு ஓரளவு பரவாயில்ல, இதில் சீப் அண்ட் பெஸ்ட்டு, அது வேறு ஒரு மேட்ரு. சில பேருக்கு இலவசமாகவே பார்ப்போம், சில பேருக்கு ஃபீஸே வாங்க மாட்டேன்.
ஆ.
அப்புறம் வந்து ஃபீஸ் வாங்கணும்னு என்னோட இன்னொரு குரு வந்து சொன்னார்.
ம்.
ஏன்னு கேட்டேன். அது பிராயச்சித்தன் பேர், அதுக்கு அது வாங்கி தான் ஆகணும், அதை வாங்கி அன்னதானம் பண்ணிடுனாரு. அப்போ அன்னதானம் யாருக்கு பண்ணுறதுன்னு ஒரு முடிவு பெரிய ஆசிலேஷனில் இருந்தோம். அந்த ஆசிலேஷனில் இருக்கும்போது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு பண்ணலாம், அனாதைகளுக்கு பண்ணலாம்.
ம்.
அப்போ திருப்பி ஞானதேசிகர் சொன்ன ஒரு இருந்துச்சு, நீ எவ்வளோ யாகம் பண்ணாலும் உனக்கு பலன் இருக்காது, அன்லெஸ் நீ வயிற்றில் இருக்கிற பசின்ற ஒரு நெருப்பை சரி பண்ணாதான்னு.
ம். ம்.
ஸோ அதை வந்து ஒரு மெயின் பரிகாரமாகவே நாங்கள் வந்து எங்களுடைய அந்த அரசு அப்படின்றவர் கொடுத்தாரு. கொடுக்கும்போது நல்லா தான் வந்துச்சு. நிறைய பேருக்கு நல்லா இருக்காங்க. நான் குறிப்பிட்டு சில இன்சிடெண்ட்டை நான் இந்த மீடியாவில் சொல்ல விரும்பலை. ஏன்னா நானே பார்த்துட்டு நானே சொல்லக்கூடாது. அது வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கும் தெரியும். இப்போ ஏன் பார்க்கறது இல்லைன்ற நீங்கள் ஒரு கேள்வி நீங்கள் வச்சுருக்கீங்க.
அடுத்த கேள்வி. ஆமா.
நீங்கள் கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, பார்க்கிறதுக்கு நேரம் இல்லை என்பதுக்கு ஒரு காரணம் வந்து நேரமின்மை. இரண்டாவது காரணம் வந்து ஒரு பெரிய காரியத்துக்கு நீங்கள் ஒரு ஜோசியம் பார்க்கலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு, ஒரு குடும்பத்தில் கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம ஜோதிடம் பார்க்கக்கூடாது, அதை ஏற்றுக்கணும்.
சரி.
என்ன, சில பேர் வந்து இந்த நம்பரில் லாட்டரி சீட்டு வாங்கலாமான்னு கேட்குறாங்க,
ம்.
இந்த சூதாட்டம் ஆகணும், இந்த ஷேர் கேட்குறாங்க. இதெல்லாம் நான் பார்த்தேன். இதெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் கணக்கு போடணும். இது என்னடா பெரிய தொல்லையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலகட்டத்தில் அந்த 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 அது மட்டும் இல்லாத சில நபர்கள் வந்து பல பேர்கிட்ட பார்த்துட்டு வந்து நம்மகிட்ட பார்ப்பாங்க. காலையில் தொலைக்காட்சியை ஆன் பண்ண உடனே ஒரு 10 மணி வரைக்கும் எத்தனை ஜோசியர்கள் அந்த தொலைக்காட்சியில் வராங்களோ அவங்க நம்பர்லாம் நோட் பண்ணிவிட்டு அவங்களுக்கெல்லாம் தொல்லை கொடுப்பாங்க.
ம்.
அப்போ என்னோடய ஜோதிட உலகத்தில் கூடிய நண்பர்கள் சொன்னாங்க, சார் நீங்கள் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க, உங்கள்கிட்ட பார்த்த அந்த எக்ஸ் வந்து இப்போ தான் என்கிட்ட பார்த்துட்டு போனாங்க, உங்களை பற்றி நெகட்டிவாக சொல்லிட்டு போகிறாங்க, பாசிட்டிவாக சொல்லிட்டு போகிறாங்க.
ம். ம்.
நாங்கள் இல்லை இல்லை, இது நம்ம அரசாங்க உத்தியோகத்துலேருந்து இது நம்மளுக்கு இந்த பேர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் பார்க்குறேன்.
ம். ம்.
என்னிடம் பார்த்து என்னை நம்பிய ஒரு ரெஃபரன்ஸ் இருந்தால் தான் பார்ப்பேன். சப்போஸ் இப்போ நம்ம கேமரா கிருஷ்ணமூர்த்தி சார் இருக்கார், அவர் என்கிட்ட பார்த்துருக்காரு, அவங்க மனைவி என்கிட்ட பார்த்துருக்காங்க, பல பேர் அந்த மாதிரி பார்த்துருக்காங்க. இப்போ கிருஷ்ணமூர்த்தி சார் வந்து சொன்னார்னு வச்சுங்களேன், சார் இவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து கொடுங்க அப்படின்னா அதை பார்ப்போம்.
ம்.
இப்போ வரதமான்னு ஒரு நண்பர் இருக்கார், அவர் நம்ம கூட ஒரு ஒரு 4-5 வருடமாக பயணிச்சுட்டு இருக்காரு. ஏன் மறைச்சி பேசணும்? உங்களுடைய இதுலேயே வந்து நிறைய பேர் என்கிட்ட பார்த்துருக்காங்க இல்லையா?
தாராளமா.
நிறைய பேர் நல்ல பேர் பார்த்துருக்காங்க. அவங்க எந்த ரெஃபரன்ஸ் வந்தாலும் நம்ம பார்க்க தான் செய்கிறோம். நான் ரெஃபர்டு கிளைண்ட்டு நம்ம பார்க்கறதில்ல, ஏன்னா அது கமர்ஷியல் ஆகிடும்.
நிச்சயம்.
அதுக்கப்புறம் நான் என்ன சொல்லுவேன்னா, என்னை பொறுத்தவரைக்கும் நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் மாஸ்டர்.
ம்.
எனக்கு வந்து பரிகாரத்தை முதல்ல ஒவ்வொரு பரிகாரமாக கொடுத்து அந்த பரிகாரத்தை பண்ணால் தான் நான் அடுத்ததுக்கே சொல்லுவேன், பலனை சொல்லுவேன். ஏதோ பார்த்தாங்க, பணத்தை கொடுத்தாங்க, போயிட்டாங்க, அன்னதானம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு நான் ஒத்துக்க மாட்டேன். என்ன எனக்கு அப்படி பார்த்தா சுவாத்தின்னு ஒரு பாப்பா, அந்த பாப்பாவுக்கு ஜாதகமே யாரும் பார்க்க முடியாது, அந்த மாதிரி கட்டங்கள்.
ம். ம். ம்.
அதை பார்த்து நீ நல்லா இருப்பம்மான்னு சொல்லி அந்த பொண்ணு ஒரு பெரிய டைரியே வச்சிருக்கு.
ம்.
4 வருஷத்துக்குள்ள என்கிட்ட பார்த்த எல்லா டைரியும் வச்சிருக்கு. இன்றைக்கி ஒரு பெரிய சயின்டிஸ்டாக, ஒரு கேட்டகரி 1 சயின்டிஸ்டாக அந்தமானில் NIOTயில் ஒர்க் பண்ணிட்டுருக்குறாங்க.
ம்.
வந்து ஜோதிடத்தில் புலமைன்றதுக்காக நான் சொல்ல வரல, அந்த அவங்க பட்ட கஷ்டம் பரிகாரம் பண்ணது தான். அந்த பரிகாரத்தை பண்ணாங்க. இதனால ஒன்று எப்பப்போ
ஜாதகம் பார்த்து அந்த பரிகாரம் சொன்ன பரிகாரத்தை கரெக்டாக செஞ்சதுன்னா ஜாதகம் பார்த்தவங்களுக்கும் நல்லது, சொன்னவங்களுக்கும் நம்ம அதான் செஞ்சதை சொல்லிட்டாங்க.
இல்லை. ஒரு வாத்தியாருக்கு என்ன சார் மகிழ்ச்சி? நீ கொடுக்குற ஃபீஸ் மகிழ்ச்சி இல்லை.
அது
ஒரு 2ஆம் கிளாஸ் வாத்தியாராக இருக்கட்டும், 8ஆம் கிளாஸ் வாத்தியாராக இருக்கட்டும், 10ஆம் கிளாஸ் தன்னுடைய ஸ்டூடெண்ட் ஒரு IAS officer, ஒரு IPS ஆஃபீஸர்ன்ற மாதிரி நம்மகிட்ட பார்த்தவங்க நல்லா இருக்காங்க, வீணா இல்லை அப்படின்ற ஒரு செய்தி வந்தாலே அதுவே பல கோடி ரூபாய்க்கு நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சி கொடுக்கும். அவ்வளோதான். இப்பவும் பார்க்கிறோம்,
ஏன்னா இப்ப நீங்க பாக்குறது இல்லையேங்கிறது பலருக்கு வருத்தம். அந்த கேள்விதான் இன்னைக்கு உங்க சந்திப்புல
இல்லை பார்க்கிறோம், பார்ப்பதாக இல்லை. ஆனால் வந்து மேக்சிமம் என்னால் ஒரு நாளைக்கு ஒன்று தான் பார்க்க முடியும். ஏன்னா நம்ம பார்க்குற மெத்தட் அந்த மாதிரி மெத்தடு. அது வந்து சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு பார்க்க முடியாது. ஓரளவு ஒரு 98% அக்குரிசியில் பார்க்கணும்.
சரியான பதில் கொடுத்தீங்க, தெளிவான பதில் கொடுத்தீங்க.
மீண்டும் கணபதி சங்கரன் சாரை அடுத்த வாரத்தில் இன்னொரு எபிசோடில் சந்திக்கிறோம். Thank you.